வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. உங்கள் வெங்கடேஷ் MAS Rainman இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு பதினாறு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்காக. இன்றைய வானிலை நிகழ்வு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிடுங்க. அதே நேரத்தில் இன்றைய வானிலை நிகழ்வில் பல எதிர்பார்ப்புகளுக்கிடையே ரொம்ப வித்தியாசமான ஒரு நிகழ்வை தான் நம்ம இப்போ ட்ராக் பண்ண போகிறோம். இதை தொடர்ந்து நீங்கள் அடுத்த மூன்று நான்கு நாட்கள் கவனித்தீர்களே ஆனால் உங்களுக்கும் வானிலை சார்ந்த நிகழ்வுகள் பற்றின ஒரு புரிதல் கிடைக்கும். இப்போ நடவு எப்படி இருக்குது நிலைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தை புரட்டி போட்டு சென்ற அந்த தாழ்வு நிலை லட்சத்தீவுகளுக்கு அப்பால் சென்று விட்டது. அது சைக்ளோன் சர்க்குலேஷனாக அந்த மா ஐ மீன் லட்சத்தீவுகளுக்கு மேற்கு திசையில் நிற்கிது. அதே நேரத்தில் தமிழகத்துக்கு அடுத்த சரணமானது வந்து கொண்டிருந்தது. அது இப்போது தெற்கு அந்தமானிலிருந்து நகர்ந்து இலங்கைக்கு கொஞ்சம் கிட்ட நிக வந்திருக்கு. ஆனால் இன்னும் கன்சல்டேட் ஆகலை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டீப்பனாக அந்த ஒரு ஓரளவுக்கு ஸ்ட்ரக்சராக ஃபார்ம் ஆகலை. அதாவது குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாவதில் சற்று தாமதம் அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இன்றைக்கி அது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறிவிடும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் இருக்குது. அதே நேரத்தில் இப்போதைக்கு பசிபிக் உயரழுத்தம் பசிபிக் உயரழுத்தம் இந்த சலனத்தை வரக்கூடிய ஒன்று முதல் இரண்டு நாட்களுக்கு மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கைக்கு பேரலாக கொண்டு வந்து தமிழகத்தை நோக்கி, அதாவது வட தமிழகத்தை நோக்கி இந்த சலனத்தை செலுத்தும். அதே நேரத்தில் இந்த சலனம் நாளை நாளை ம அதாவது பதினேழாம் தேதி பதி இரவு பதினெட்டாம் தேதி ஆல்மோஸ்ட் இது வட தமிழகம், சென்னை, பாண்டிச்சேரியை நெருங்கிவிடும். அந்த நேரம் கழித்து பதினெட்டாம் தேதி இரவுலேருந்து மேற்கத்திய கலக்கம், இந்த ஏரோ ரெட் ஏரோ போட்டிருப்பேன் உங்களுக்கு தெரியும், அந்த மேற்கத்திய கலக்கமானது வருகிறது. பத்தொன் பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி இந்த மேற்கத்திய கலக்கமானது இந்த சலனத்துடன் இணையும் பொழுது இது திசை மாற்றப்படும். திசை மாற்றப்பட்டு வட தமிழகம் தெற்கு ஆந்திரா வழியாக சென்று ஈஸ்ட் நார்த் ஈஸ்ட் வட வடகிழக்கு திசையில் நகர்த்தி இது பங்களாதேஷ், மியன்மர் இந்த இடைப்பட்ட பகுதிகளை நோக்கி இந்த சலனத்தை செலுத்தக்கூடும். ஆனால் இதில் ஒரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த சலனம் புயலாக உருவாக போவது இல்லை. டிப்ரெஷன் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதே நேரத்தில் இது நன்கு அமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த காலகட்டத்தில் வலு அதிகமாக இருந்தால் இது உடனே தூக்கிட்டு போகும், வலு குறைவாக இருந்தால் தமிழகத்தை நோக்கி அது சென்றுவிடும் அல்லது தெற்கு ஆந்திரா வரலையும் சென்று மறையக்கூடும். இந்த நிகழ்வு நடக்கும் பட்சத்தில் வட தமிழகத்தை ஒட்டிய பகுதிகளுக்கும் கனமழைக்கான, தெற்காந்திராவுக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் நாளை இரவிலிருந்து இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் இந்த நிகழ்வுனால தென் தமிழகத்துக்கோ மேற்கு தமிழகத்துக்கோ கேரளாவுக்கோ மழைக்கான வாய்ப்புகள், கர்நாடகாவுக்கோ மழைக்கான வாய்ப்புகள் இல்லை.
இந்த நிகழ்வு பொறுத்தவரை வட தமிழகத்துக்கும் தெற்காந்திரா பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினெட்டு பேதை மாதிரி அமையுமா அப் இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து அதை நிகழ்நேர, அதாவது வானிலை பணிமங்கள் என்ன காட்டினாலும் நம்ம இனி நிகழ்நேரத்தில் தான் இந்த சரணம் எப்படி மூவ் ஆகுது என்ன அப்படிங்கிறதும் மழை வருமா இல்லையா அப்படிங்கிறதும் நவ்காஸ்ட், அதாவது நிகழ்நேர அப்சர்வேஷனில் தான் நம்ம பார்க்க முடியும். ஆகையால் இனி நிகழ்நேர அப்டேட்டுகள் தொடர்ந்து நம்ம ஃபேஸ்புக்கில் இன்று முதல் தொடரும். நம்முடைய ட்விட்டர்லேயும் இதனுடைய இது தொடர்ந்துட்டு இருக்கும். நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. அதே நேரத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான மழை வாய்ப்பு கான்வர்ஜென்ஸ் காரணமாக, அதாவது காற்று குவிதல் காரணமாக காரைக்கால் மற்றும் நாகை மாவட்டத்தில் பரவலாக மிதமான மழை இன்று மாலை இரவுக்குள் இருக் மாலை இரவு அல்லது நாளை விடியற் காலையில் இருப்பதற்கு வாய்ப்புகள். உட்புற மாவட்டங்களில் அரியலூர், தஞ்சை, திருவாரூர், திருச்சி, திண்டுக்கல், அப்புறம் கீழே தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாகிறதுக்கு மட்டுமே வாய்ப்புகள் இருக்கும். அப்படிங்கிறதுனால பய க அச்சம் கொள்ள தேவையில்லை. கனமழைக்கான வாய்ப்புகள் எங்கேயுமே இப்போதைக்கு இல்லை. மிதமான மழை, லேசான மழைன்றது மட்டும்தான் இருக்க போகிறது. ஆகையால் நீங்கள் அச்சப்பட தேவை இல்லை. இதுதான் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான மழைக்கான வாய்ப்பு. ஸோ ட்ராக்கு அந்த ப அந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம இப்போதைக்கு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நிகழ்நேர அப்டேட்டுகளை மட்டுமே கவனித்தால் போதுமானது. மழை வரும். தன் வட தமிழகத்துக்கான மழை வாய்ப்புகள் பிரகாசமாக தான் இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய கூற்று. எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், bye bye, see you, have a nice day.